ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுக்களம் பதிவில் நாம் ரிசர்வ் வங்கி ஆளுநர் இன்று வெளியிட்ட அறிவிப்புகளை பற்றி பேச போகிறோம். முக்கியமான அறிவிப்பு, வட்டி விகிதத்தில் ரிசர்வ் வங்கியின் ஆளுநர் இன்னைக்கு ஒரு 40 புள்ளிகள், அதாவது 0.4% வட்டி விகிதத்தை குறைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அதே அளவு ரிசர்வ் வங்கிக்கு வங்கிகள் கடன் கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய உபரி பணத்தை அந்த கடனுக்கும் வட்டி விகிதத்தை அதே அளவு குறைத்திருக்கிறார்கள். மூன்றாவதாக, இந்த மாரட்டோரியம், அதாவது நம்மளால் டேர்ம் லோனுக்கோ அல்லது நம்மளுடைய வீட்டு கடனுக்கோ அல்லது எந்த கடனுக்குமே 3 மாதங்களுக்கு நம்ம இஎம்ஐ கட்ட வேணான்னு ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க இல்லையா, அந்த முடிவை இன்னொரு 3 மாதத்திற்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ 6 மாத காலத்திற்கு ஏற்கனவே கடன் உள்ளவர்கள், இஎம்ஐ உள்ளவர்கள் அந்த கடனுடைய வட்டியையோ அல்லது தவணையோ செலுத்தாமல் இருப்பதற்கு ரிசர்வ் வங்கி வழி செய்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இதெல்லாம் போராது, இன்னும் பொருளாதாரத்துக்கு இன்னும் நிறைய செய்யணும் அப்படின்ற ஒரு தெளிவான புரிதலை இந்த அறிக்கை மூலமாக ரிசர்வ் வங்கி வெளியிட்டிருக்கிறது. செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தையும் அவங்க இப்போ சொல்லியிருக்காங்க. எப்படி செய்ய போறாங்க? ஏற்கனவே MSMEக்களுக்கு அரசு அறிவித்தபடி 3 லட்சம் கோடி கடன்கள் அதிகமாக கொடுப்பதற்கு ஒரு திட்டம் வகுக்கப்பட்டது. அரசாணை அதற்காக வெளியிடப்பட்டு விட்டது. அதற்கான வட்டி விகிதமும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. 9.25% தான் அதற்கான வட்டி விகிதம். ஸோ நிறைய இடங்கள்ல உங்களுக்கு இதை பற்றி தவறான தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. எல்லோருமே நினைவில் கொள்ள வேண்டியது, அந்த MSMEக்கு கொடுக்க போகிற அடிஷ்னல் Loans 9.25ன்ற ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் தான் கொடுக்க போகிறாங்க. ஸோ MSMEக்கு தேவையான பணம் ஓரளவுக்கு இன்னைக்கு வங்கிகளுக்கு கிடைச்சிருச்சு. அது மட்டும் இல்லை, அதற்கான அரசாணையும் வெளியிடப்பட்டு விட்டது. வங்கிகள் தொடர்ந்து அந்த பணத்தை நிறுவனங்களுக்கு உபயோகப்படும் விதமாக விரைந்து கொடுப்பார்கள் என்பதுதான் எதிர்பார்ப்பு. அதை பற்றி தகவல்களை தொடர்ந்து அரசும் வெளியிடும் என்று நம்புவோம். அடுத்த கட்டமாக என்ன செய்கிறார்கள் என்று பார்த்தால், இதில் இந்த பெருநிறுவனங்களுக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. என்னன்னா, நீங்கள் டெய்லி நியூஸ் பார்க்குறீங்க, பெரிய நிறுவனங்கள் அவங்க பங்குகளை விற்று, அதுவும் வெளிநாட்டவர்களுக்கு விற்று கடனை அடைக்கிறார்கள். அதுவும் இதை நீங்கள் ரிலையன்ஸ் மாதிரி ஒரு பெரிய நிறுவனமே அந்த மாதிரி பேசும்போது அதனுடைய தாக்கம் என்ன என்பது உங்களுக்கு எளிதில் புரியும். அப்போ பெரு நிறுவனங்களே கடன் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இந்திய வங்கி சிஸ்டம்ல இருக்கிறதுனால ஒரு நிறுவனத்துக்கு எடுக்கக்கூடிய மொத்த எக்ஸ்போஷரை 25-30% உயர்த்தியிருக்கிறார்கள். இதன் மூலமாக India வினுடைய ஒரு 2-3 பெரிய குழுமங்கள் வேண்டுமானால் இன்னும் அதிகமாக கடன் வாங்குவதற்கு வழிவகுத்திருக்கிறார்கள். ஏன்னா நாளைக்கு முதலீடுகளை அவர்கள் செய்ய வேண்டும், அது குறையக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்தோட அந்த பெருநிறுவனங்களுக்கும் இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மூலமாக ஒரு சலுகையை கொடுத்திருக்கிறார்கள்.
அது மட்டுமல்ல, இந்த ஒர்க்கிங் கேபிட்டல் லோன், நிறைய Loans மேலே நம்ம இந்த 6 மாதம் இன்ட்ரெஸ்ட் கட்டலை இல்லையா, அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து 7வது மாதம் கட்ட போகிறோமா அப்படின்ற ஒரு பயம் எல்லாருக்குமே இருந்தது. இந்த 3 மாதம் கூட அப்போ 4வது மாதம் சேர்த்து வச்சு 3 மாதம் வட்டியை கட்டணுமா சார் அப்படின்ற ஒரு பயம் நிறைய பேருக்கு இருந்தது. அதில் ஒரு தெளிவு பிறந்திருக்கிறது. 6 மாத வட்டி ஒரு டேர்ம் லோனாக மாற்றப்பட்டு ஓராண்டுக்குள்ளே அதை வந்து கட்டுவதற்கு வழி செய்திருக்கிறார்கள். இது ஒரு நல்ல முடிவுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது இன்னொரு அடிஷ்னல் லோனாக இருந்தால் கூட அதனால் நமக்கு வந்து உடனடியாக ஒரு நிதி சுமையோ அல்லது ஒரு அழுத்தமோ வராமல் இருக்கிறதுக்கு நிச்சயமாக உதவும்னு நினைக்கிறேன். ரிசர்வ் வங்கி இப்பொழுது வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த முடிவுகள் ஒன்றை தெளிவுபடுத்துகின்றன. அதாவது மறுபடியும் பொருளாதாரம் மீண்டு எழுவதற்கு நிறைய செய்யணுங்கிற புரிதல் அரசுக்கு இருக்கிறது, ரிசர்வ் வங்கிக்கும் இருக்கிறது. அது மட்டுமல்ல, 2 பேருமே பணவீக்கம் அதிகமாக கூடாது அப்படின்ற ஒரு அச்சத்தை வெளியிடுகிறார்கள். ஏன்னா பணவீக்கம் அதிகமானால் சாமானியர்கள் மீது ஒரு பெரிய சுமை வரும். அது மட்டுமல்ல, ரிசர்வ் வங்கி இப்பொழுது எடுத்திருக்கக்கூடிய இந்த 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 ஒரு ஸ்டான்ஸ், அதாவது தொழில், அப்புறம் தனியார், அது மட்டும் இல்லை தனிநபர்கள், கடன் வைத்திருப்பவர்கள் அத்தனை பேருக்கும் உதவணும், வட்டி விகிதத்தெல்லாம் குறைக்கணும் அப்படின்ற இந்த ஒரு ஸ்டான்ஸை வந்து அவங்க மாற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிடுவாங்க. ஸோ வட்டி விகிதம் கூடாமல் இருக்கணும்னா பணவீக்கம் கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும். அதற்கான சில ரிஸ்க்ஸ் இருக்குன்னு தெளிவாக சொல்றாங்க ரிசர்வ் வங்கி இன்னைக்கு. அது மட்டும் இல்லை, அந்த ரிஸ்க்ஸை வந்து நாம ஓவர் கம் பண்றதுக்கு நிச்சயமா சப்ளை சைடு, அப்புறம் வந்து இந்த சப்ளை செயின்னு சொல்றது, அதாவது பொருட்கள் ஒரு இடத்துல உற்பத்தியானா அது சந்தைக்கு சரியான முறையில வந்து சேரணும். அப்பதான் வந்து சந்தையில விலை ஏறாமல் இருக்கும். அதுவும் உணவுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து வந்தாகணும் அப்படின்னு ஆளுநர் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. அரசும் இதை முனைப்போடு பார்க்க வேண்டிய இடத்தில் இருக்கிறது. இதுல அரசுன்னு நான் சொன்னா மத்திய அரசு, மாநில அரசு 2 பேரும் பார்க்கணும். ஏன்னா விலைவாசி கூடாம இருக்க வேண்டியது ஒரு முக்கிய குறிக்கோள் என்பதை இன்று ரிசர்வ் வங்கி ஆளுநர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதே சமயத்துல இன்னொரு விஷயத்தையும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார். இந்த ஆண்டு பொருளாதார வளர்ச்சி நெகட்டிவ்ல போகும், அதாவது சென்ற ஆண்டு இருந்த பொருளாதாரத்துடைய அளவை விட இந்த ஆண்டு பொருளாதாரம் சுருங்கும் என்பதை அவர் சொல்லியிருக்கிறார். எவ்வளவு சுருங்கும்ன்றது இப்பொழுது சொல்ல முடியாது, ஆனால் சுருங்கும்ன்றதை அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். இது ஒன்றும் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமே இல்லை, எதிர்பார்த்ததுதான். ஆனாலும் அதற்கு நாம் எடுக்க வேண்டிய எதிர்வினைகள் நிச்சயமா ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கும். ஒரு சுருங்கின பொருளாதாரத்தை மறுபடியும் அந்த பழைய அளவுக்கு கொண்டு வரது தான் முதல் குறிக்கோளாக இருக்கும். அது உடனடியாக ஆரம்பிக்கப்பட வேண்டும். ஒரு விஷயத்தை இதுல தெளிவுபடுத்தினார். இது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். என்னன்னா, India வில் இருக்கக்கூடிய 6 வளர்ந்த மாநிலங்கள், இதுல வந்து முக்கியமான 3 குஜராத், மகாராஷ்டிரா, தமிழ்நாடு. இந்த 3 மாநிலங்கள் மிக முக்கியமான மாநிலங்கள். இது இல்லாம இன்னொரு 3 சேர்த்துக்கங்க. இந்த 6 மாநிலங்கள் India வினுடைய ஜிடிபியில 60% கான்ட்ரிபியூட் பண்ற மாநிலங்கள். இந்த 6 மாநிலங்களின் பெருவாரியான பகுதிகள் ரெட் இல்லைன்னா ஆரஞ்சு ஜோன்ல இருக்கு அப்படின்ற ஒரு தகவலை சொன்னார். அப்போ அது என்ன அர்த்தம்னா, நிச்சயமா இந்த மாநிலங்கள் இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில போதைய பொருளாதார உற்பத்தியை அல்லது பொருளாதாரத்துக்கு தேவையான அந்த ஒரு புஷ்ஷை வந்து நம்ம கொடுக்க முடியாது. நம் வளர்ச்சிக்கு நாம வந்து உரிய அந்த பங்கை ஆற்ற இப்பொழுது முடியாது, அது கொஞ்சம் தள்ளி தான் வரும்ன்றது அவருடைய கணிப்பு. அது ஒரு உண்மையும் இருக்கிறது. எல்லாம் இப்படியெல்லாம் இருந்தா கூட ஒரு விஷயத்தை பத்தி ரிசர்வ் வங்கி கவர்னர் வந்து ரொம்ப பாசிட்டிவா சொன்னார். அதாவது உணவு உற்பத்தி 3.7% வரைக்கும் அதிகரித்திருக்கிறது. இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ரொம்ப நல்ல ஸ்டாட்டிஸ்டிக் சென்ற ஆண்டுக்கு. இந்த ஆண்டு வந்து சவுத் வெஸ்ட் மான்சூன் வந்து நல்லா இருக்கும், நார்மலாக இருக்கும்ன்றதான் மெட் ஆஃபீஸுடைய ப்ரெடிக்ஷன். அந்த ப்ரெடிக்ஷன் சரியாகும் பட்சத்தில், மான்சூன் சரியான நேரத்தில் நம்ம நாட்டுக்கு வரும் பட்சத்தில், அது ஒரு ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற ஒரு பட்சத்தில் நிச்சயமாக நம்ம வந்து உணவு உற்பத்தியில் இந்த ஆண்டு நல்லா பண்ணுவோம், அதுக்கு எந்த தடையும் இல்லாமல் நடக்கிறது அப்படின்றது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அறிக்கையின் நற்செய்தி. ஸோ மீண்டும் பொருளாதாரம் மீண்டு எழுவதற்கு நடவடிக்கைகள் துவங்கியுள்ளன, ஒன்றின் பின் ஒன்றாக எடுக்கப்படுகின்றன. ஆனால் இந்த நடவடிக்கைகள் தொடர்ந்து கவனிக்கப்பட வேண்டும். அதில் இன்னும் ஏதாவது செய்யணும்னா அரசும் ரிசர்வ் வங்கியும் இணைந்து அந்த முடிவுகளை வேகமாக எடுத்து அது வந்து கிரவுண்ட்ல வந்து வெளிப்பட வேண்டும். அதாவது ஒரு இண்டஸ்ட்ரி நடத்துகிறவங்களுக்கோ அல்லது ஒரு சுய வேலை வாய்ப்பில் இருக்கவங்களோ அல்லது முத்ரா கடன் வைத்திருப்பவர்களுக்கோ அல்லது வீட்டு கடன் கட்ட முடியாமல் இருக்கிறவங்களுக்கோ யார் யாருக்கெல்லாம் அந்த முடிவுகளுடைய பயன்கள் சேர வேண்டுமோ உரிய நேரத்தில் சேர்ந்து அவங்க நம்பிக்கையை வளர்த்து மீண்டும் அவர்கள் பொருளாதார வளர்ச்சிக்கு கான்ட்ரிபியூட் பண்ற விதமாக முடிவுகள் தொடர்ந்து இருக்க வேண்டும். இந்த ஸ்டிமுலஸின் அடுத்த கட்டம் துவங்கிவிட்டது. அது நன்றே துவங்கி இருக்குன்னு தான் நினைக்கிறேன். தொடர்ந்து இதை கவனிப்போம். இதை பற்றிய விமர்சனங்களை நாமும் இந்த களம் மூலமாக வைப்போம். முதலீட்டு களம் உங்கள் களம். தொடர்ந்து பாருங்கள். நன்றி.